ஹலோ கைஸ், நாம் இன்னைக்கு தஞ்சாவூரில் நடக்கிற உணவு திருவிழாக்கு வந்திருக்கோங்க. இது நேற்றுலேருந்து நடக்குதுங்க. நேற்று, இன்னைக்கு, நாளைக்கு மூன்று நாளைக்கு நடக்குது. இங்கே நான் வந்ததோட முழு நோக்கமே பார்த்தீங்கன்னா நம்மளோட பாரம்பரிய உணவுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி வந்தேங்க. இங்கே சாப்பாடு வந்து ஒரு ஆளுக்கு நூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்கங்க. நல்ல ஒரு பெரிய தட்டில் ஒரு அப்பளத்தோடு கொடுக்குறாங்க. அஞ்சு வகை பொரியல், நாலு வகை கூட்டு, மூணு வகை பாயசம், இதோட மூணு வகை சாம்பார் அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்கங்க. மூணு வகை வத்தக்குழம்பு, மூணு வகை ரசம் அதெல்லாமும் கொடுக்குறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உணவு பதப்படுத்துதல், உணவு சமைத்தல், காய்கறியை சுத்தப்படுத்துதல், அடுத்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்னென்னலாம் செய்யக்கூடாதுங்கிறத பற்றியும் ஒரு பெரிய பட்டியலே இருந்துச்சுங்க. எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு புதிய அனுபவமாக இருந்ததுங்க. நீங்கள் தஞ்சாவூரில் இருந்தீங்கன்னா அவசியம் இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். கீழே சாப்பாடு வகையும் மேலே சிற்றுண்டி வகையும் வச்சுருக்காங்க. Thank you for வாட்சிங். Have a good day.